தரித்திரம்னா என்ன சார்? அதுக்கான தீர்வு ஏதாவது இருக்குதா? இல்ல உண்மையில தரித்திரம் அப்படின்லாம் இருக்குங்களா சார்?
ஒரு மனுஷால் வந்து தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, தொடர்ந்து நஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவர் ராசி இல்லாதவர், அவர் வந்து தரித்திரம் பிடிச்சவர், அவருக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஒருவர் தொடர்ந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா,
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு நாளும் நம்ம நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். தினசரி வாழ்க்கையில நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாவே இருக்கு சார் எங்க எல்லாருக்குமே. ஸோ அந்த வகையில இன்றைக்கான சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து தரித்திரம் பிடிச்சிருக்கு, அவனா சரியான தரித்திரம் பிடிச்சவன்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தர் வீடு வந்து முன்னேறல அப்படின்னு சொன்னாக்கா தரித்திரம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தரித்திரம்னா என்ன சார்? அதுக்கான தீர்வு ஏதாவது இருக்குதா? இல்ல உண்மையில தரித்திரம் அப்படின்லாம் இருக்குங்களா சார்?
இல்லை, பொதுவாகவே ஒரு மனுஷால் வந்து தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, தொடர்ந்து நஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவர் ராசி இல்லாதவர், அவர் வந்து தரித்திரம் பிடிச்சவர், அவருக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஒருவர் தொடர்ந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா, அதாவது அடர்ந்த கஷ்டப்பட்டவங்க தான் வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து முன்னேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையும் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து யாரும் மறுக்க வேண்டாம். அதாவது தரித்திரம் அப்படிங்கிறது இருக்குதான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஜாதக ரீதியாக அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாகவே ஒருவருக்கு வந்து சரித்திரம் இருந்துகிட்டு இருக்குது. சரித்திரம் படைக்கிறவருடைய வாழ்க்கையில் வந்து தரித்திரமும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஒரு சில பேருடைய தரித்திரம் வெளியில் தெரியாமல் சமாளிக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு தொடர்ந்து கஷ்டம் வரும்பொழுது அவருடைய தரித்திரம் வந்து வெளியே தெரியக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. ஆக தரித்திரம் அப்படிங்கிறது இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒருவருக்கு ஆகாத திசை நடந்ததுன்னு வைங்களே, அல்லது போதாத காலமாக இருந்ததுன்னு வைங்களே, அவருக்கு கண்டிப்பாக அவர் வந்து ஆகாதவர் அல்லது வந்து தரித்திரம் பிடிச்சவர் அல்லது ராசி இல்லாதவர் அப்படின்னு சமூகம் சொல்லும் அப்படிங்கிறது உண்மை.
சமூகம் சொல்லுதோ இல்லையோ, தன்னுடைய சம்சாரமே சொல்லுவாங்க அப்படிங்கிறதா உண்மை. யாராக இருந்தாலும் காசு பணம் சம்பாதிச்சா தான் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த தரித்திர சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது உண்மையானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தான் உண்மைதான். அந்த தரித்திரம் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடத்த அதிபதி திசையோ அல்லது மூன்றாம் இடத்த அதிபதி திசையோ அல்லது எட்டாம் இடத்த அதிபதி திசையோ நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தரித்திரம் சொல்லக்கூடிய அதிகபட்சமான கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதுவே அடுத்த நல்ல நேரம் வந்து வைங்களே, நீங்கள் கண்டிப்பாக சரித்திரம் படைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் தரித்திரம் இருக்காது, இருக்க முடியாது. ஒருவர் வாழ்நாள் முழுவதுமே சரித்திரம் படைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சரித்திரம் படைக்க முடியாது. குறிப்பிட்ட காலத்தில் படைக்க படைக்கக்கூடிய சரித்திரம் அவருடைய வாழ்நாள் முழுவதும் பேசப்படுங்கிறதுனா உண்மையாக இருந்துட்டு இருக்கும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கி நான் படிக்கும் பொழுது அந்த இல்லத்தில் அந்த ஹாஸ்டலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்கூல் அந்த ஹாஸ்டல் வார்டன், அந்த ஹாஸ்டல் நிர்வாகம் பண்ணக்கூடிய வார்டன் இருப்பார் இல்லையா, அவர் வந்து ரெண்டு ஜிலேபி வாங்கி கொடுத்து நிறைய ஜீரோ வாங்கி கொடுத்து அவரை சாப்பிட வச்சு, அதாவது நிறைய ஜீரோ குடித்தோம் அப்படின்னா அந்த வயிற்று வலி நிற்கிறது மாதிரி ஒரு ஒரு மருத்துவர் சொல்கிறார். அவர் அவர் அப்படி கொடுத்து அந்த பையனை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ ஊருக்கு போய் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துருவான்னு அனுப்பிச்சி விட்றாரு. எப்போ லீவு கேட்டாலும் கொடுக்காத அந்த ஹாஸ்டலில் வந்து இவருக்கு வயிற்று வலின்னு சொன்னதுக்கப்புறம் அவரே வந்து ஜிலேபி வாங்கி கொடுத்து ஜீரோ வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு லீவு கொடுத்து அனுப்புகிறார். அதை பார்த்ததுக்கப்புறம் மற்றொரு பையன் என்ன பண்ணுறாரு, நாமளும் ஊருக்கு போகணும், எப்போ கேட்டாலும் வார்டன் விட மாட்டேங்கிறாரு, அப்போ நமக்கு வயிற்று வலின்னு சொன்னால் வீட்டுக்கு விடுவாங்க இல்லையா, ஜிலேபி கிடைக்குதே இல்லையோ வீட்டுக்கு விடுவாங்க அப்படின்னு அவரும் வந்து லீவு கேட்குறாரு. அதே மாதிரி அவருக்கு ஜிலேபி வாங்கி கொடுக்காம இருந்தால் கூட நீ உடனடியாக ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு லெட்டரில் லீவ் லெட்டரில் கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இதே மாதிரி நாலஞ்சு பசங்க வந்து ஊருக்கு போகிறதுக்காக அந்த மாணவர்கள் அந்த சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிற ஆசையில் வந்து அந்த மாதிரி லீவ் லெட்டர் கொடுத்துட்டு அவங்க வந்து அந்த வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஊருக்கு போனாங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நானும் வந்து ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையில் வந்து கண்டிப்பாக வைத்து இல்லாத வயிற்று வலியை வயிற்று வலின்னு சொல்லும் பொழுது அந்த வார்டன் எனக்கு மட்டும் என்ன பண்ணார், அரை டம்ளர் கல்லுப்பு போட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை குடிச்சிட்டு போய் படி அப்படின்னு சொல்லிட்டாரு. எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு நேரம் நல்லா இருந்துன்னு வைங்களே, நம்ம சொல்லக்கூடிய பொய்யை கூட உண்மையாக இருந்து விடுமுறை கிடைக்குது, சாதாரண லீவு கிடைக்குது. நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வயிற்று வலி இருக்குதா இல்லையோ, ஆனால் கேட்கும்பொழுது வார்டன் வந்து நமக்கு அதாவது தேவையில்லாத ஊருக்கு விடாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளர் உப்பு கல் போட்டு கல் உப்பு போட்டு குடிக்க சொல்லும் பொழுது எவ்வளவு தண்டனை பார்த்தீங்களா? எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் சாஸ்திரம் பார்த்து ஜாதகம் பார்த்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஒப்பிட்டு, சாதாரணமாக பள்ளிக்கூட விடுமுறையில் மொழிபெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய வருஷ விடுமுறையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முப்பது நாள் நாற்பது நாள் வந்து எருமை மேய்க்கும் பொழுது எருமைக்கு கூட நான் ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டதுனால தான் இன்றைக்கி ஜாதக ரீதியாக சந்தேகம் இல்லாத கருத்துக்களை வந்து ஆணித்தரமாக அகில உலகத்தில் வைக்க முடியுது.
உள்ளூரில் பாப்பம்பட்டியில் ஜோசியம் பார்த்தோம், ஆண்டிப்பட்டியில் ஜோசியம் பார்த்தோம் அப்படிங்கிறத விட ஆண்டிப்பட்டியாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் அழுத்தமாக திருத்தமாக ஜோதிடத்தை வந்து மிகப்பெரிய தைரியமாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய பக்குவத்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னா கும்பிடுகிற தெய்வம் கொடுத்தது அப்படிங்கிறதுக்கு மேலே என்னுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்ட நஷ்டங்களை வந்து பட்டியலிட்டு அதில் வந்து ஜாதக பாதக விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செஞ்சதுனால தான் தெளிவாக உறுதியாக சொல்ல முடியுதுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக யாராக இருந்தாலும் தரித்திரம் வரும்போது தரித்திரமாக நினைக்காதீங்க, கஷ்டம் வரும்பொழுது கஷ்டமாக நினைக்காதீங்க. சாதாரண பள்ளிக்கூட விடுமுறை கிடைக்காம இருந்தவன் தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வார்டனுடைய பேத்திக்கு ஜாதகம் சொல்லக்கூடிய, அந்த வார்டனுடைய பேத்தி பேரனுக்கு வந்து எந்த கல்வி படிக்கணுங்கிற அந்த பா அந்த வார்டனுடைய பேத்தி பேரன் வந்து வேறு சமூகத்தை வேறு மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் கூட தொட்டது தொண்ணூறுக்கும் என்னோட வந்து ஃபோனில் வந்து ஜாதகம் கேட்கக்கூடிய ஒரு சூழலை ஒவ்வொரு விஷயத்தையும் என்னை கேட்டு செய்யக்கூடிய, சாதாரண வயிற்று வலி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கல்லுப்பு போட்டு குடிக்க சொன்ன அந்த வார்டத்தை வந்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரடுமுரடான விஷயங்களுக்கு வந்து ஒரு சில ஆலோசனை கேட்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயத்தை வந்து இந்த நேரத்தில் வந்து மென்மையோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஸோ நீங்களே மிகப்பெரிய எக்ஸாம்பிள் போல இருக்கு சார். ஒருத்தரோட வாழ்க்கையில தரித்திரம் இருந்தா அவங்க அ, அந்த தரித்திரம் போய் மிகப்பெரிய வந்து சாதனைகளை வாழ்க்கையில செய்ய முடியும், சக்சஸ்ஃபுல்லா வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு நீங்களே ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா இருக்கீங்க. ஸோ இன்றைக்கு நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன்ல ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க இரண்டு நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.